Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து ஒரு பணம் இமிடியேட்டா இன்னைக்கு இந்த பணம் இருந்தாதான் என்னால இந்த நாளை கடக்க முடியும், அவசர தேவை பணம் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு நம்பர் எழுதலாம். அதாவது மூன்று மூன்று ஏழு இரண்டு ஒன்று, மூன்று மூன்று ஏழு இரண்டு ஒன்று. இந்த எண் வந்து தடை நீக்கும் எண்ணும் கூட. அது போலவே நமக்கு வந்து பண ஈர்ப்பை கொடுக்கக்கூடிய எண். நமக்கு யாராவது பணம் நமக்கு நம்ம பணமோ அல்லது நமக்கு ஒரு உதவி செய்யறோம்னு சொல்லியிருக்கவங்களோ அவங்க வந்து டக்குன்னு கொடுக்கணும் அப்படின்னா இந்த நம்பரை நீங்க எழுதலாம். அல்லது உங்களுக்கு தொழில் மூலமா ஒரு பணம் வராமையே இருந்து வரணும் அப்படின்னாலும் இந்த இந்த எண்களை நீங்க எழுதும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு பண வரவு அதிகமாகும். அது போலவே உங்க வீட்டுல வீட்டை சுத்தி ஒரு வீடு, வீட்டை சுத்தி ஒரு காம்பவுண்ட் இருக்கு அப்படின்னா உங்க வீட்டை சுத்தி மழை தண்ணீர் விழுந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணீர் எந்த பக்கமா போகுது, வீட்டை விட்டு வெளியில காம்பவுண்ட் விட்டு. அதை போலவே வந்து உங்களுக்கு வந்து நீங்க கழுவி விடுறீங்க அப்படின்னா அந்த தண்ணி எந்த பக்கமா போகுது அப்படிங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா தெற்கு மேற்கு பக்கம் தண்ணி போச்சு அப்படின்னா, கிழக்கு பக்கமும் போ தண்ணி வந்து கழுவி விடுற தண்ணி போச்சு அப்படின்னா அந்த இடத்துல உங்க வீட்டோட வடகிழக்கு நிச்சயமா ஒரு இன்ச்சாவது உயரமா இருக்கும். அந்த ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு உயரம் கூட வடகிழக்கு பாதிப்பை உங்களுக்கு கொடுக்கும், வருமானத்தை தடை பண்ணும், வம்சத்தை தடை பண்ணும், திருமணங்களை தடை பண்ணும், குழந்தை கிடைக்கிறத தடை பண்ணும், கண் காது மூக்கு தொண்டை சம்பந்தமான நோய்கள், தைராய்டு, இது எல்லாமே இருக்கும். அப்ப இந்த தண்ணியோட லெவல் வாட்டம் எப்படி போகுது அப்படிங்கிறத நீங்க கவனிச்சு சோ பாருங்க. அதுல தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து ஈஸியா வந்து அதை வந்து நம்ம கரெக்ட் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையவே இருக்கு. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. இந்த நம்பரை மறக்காம எழுதுங்க. நன்றி.